பழநி அருகே இறந்தவரின் உடலை எடுத்து செல்ல சிரமப்படும் கிராம மக்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த குதிரையாறு அணை பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். குதிரையாறு அணை கிராமத்தில் வசித்து வந்த கச்சம்மாள் என்ற எழுபது வயது மூதாட்டி இயற்கை மரணம் அடைந்தார். மூதாட்டியின் உடலை அடக்கம் செய்வதற்காக குதிரையாறு அணைக்கு அருகில் உள்ள தரைப்பாலத்தை கடந்து சுடுகாட்டுக்கு உடலை உறவினர்கள் எடுத்து சென்றனர். கடந்த மாதம் பெய்த கனமழையின் காரணமாக தரைப்பாலம் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டு சேதமடைந்திருந்தது. சுடுகாட்டிற்கு செல்ல வேறு வழி இல்லாததால் உறவினர்கள் இறந்தவரின் உடலை சேதமடைந்த தரைப்பாலத்தை கடந்து எடுத்து சென்றனர். தரைப்பாலத்தை சரி செய்து பொதுமக்கள் எளிதாக செல்ல பொதுப்பணித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
வாங்க சார், எனக்கு மட்டும் வந்தீங்க.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நீ மட்டும் வந்தீங்களா?
வருவாங்க சார்.